கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்று தற்போது விரிவாக பார்ப்போம். இவை அனைத்திற்கும் முதலில் நாம் தங்களுடைய கிரகங்களின் பொசிஷன், அதாவது கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, அவங்க எந்தெந்த இடத்துக்கு மாறுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதன் மூலம்தான் நம்மளுக்கு மாதம் மாதம் மாத பலன்கள் என்பது மாறுகின்றது. பொதுவாக பெரிய பெயர்ச்சி என்று பார்த்தீங்கன்னா குரு, சனி, ராகு, கேது அந்த பெயர்ச்சி மெயின் எஃபெக்டை கொடுக்கும். அது ரொம்ப நாள் ஒவ்வொரு கட்டத்துலையும் இருக்கக்கூடியது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு குரு பகவான் அவர்கள் தங்களுடைய 5ஆம் இடத்தில் இருக்கின்றார். அது ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு. ஏன்னா 5ஆம் இடத்துல குரு இருக்க இடத்தையும் சுத்தம் பண்ணுவார், பார்க்குற இடத்துக்கு பல கோடி நன்மைகளை செய்யக்கூடியவர். அப்படி பார்க்குறம்போது அவர் உங்களுக்கு 9, 11 மற்றும் ராசி ஆகிய இடங்களை பார்த்து செய்கின்றார். இதை விட உங்களுக்கு வேறு என்ன வேணும்? அதாவது என்னென்னா, எவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு சைடில் ஒரு பாதை கொடுத்து, ஒரு ரோடு கொடுத்து உங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கு வழி பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை குரு ஏற்படுத்தி தந்து விடுகிறார். மற்றபடியாக எல்லா இடைஞ்சல்களும் இருக்கத்தான் செய்யும். ஏழரை சனி என்பது பாதஸ்தனியாக இருந்தாலும் அவர் தற்போது வக்ரமாகி உங்கள் ராசிக்கே வந்திருப்பதும், அவரும் அவர் கூட சேர்ந்து ராகு பகவானும் இருப்பது உங்களுக்கு பல விதத்திலும் உங்களுக்கு சிரமங்களையும் யோசனைகளையும் சிந்தனைகளையும் தந்து கொண்டுதான் இருக்கும். அதில் எந்த மாறுபாடும் இருக்காது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். அதை சமாளித்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு குரு பகவான் உங்களுக்கு தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கார். அதாவது நீங்கள் எதையுமே தைரியமாக செய்யலாம். தொழில் ரீதியாக பல முட்டுக்கட்டைகள் வந்து கொண்டிருக்கிறது, பல இடைஞ்சல்கள் வந்து கொண்டிருக்கிறது. விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள், அதில் ஒரு தடங்கள் வரும். மேலும் ஏதாவது ஒரு பிரான்ச் போடணும்னு நினைப்பீங்க, அதில் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும். இல்லை அதில் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆக மொத்தம் இது எல்லாமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு சனி பகவான் 4, 8 மற்றும் 11ஆம் இடங்களை பார்க்கின்றார். ஆகவே உங்களுக்கு தடங்கல்களும், ரெண்டாவது வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து வக்ரமாக இருக்கார்.
ஆக உங்களுக்கு 4, 8, 11ஆம் இடங்களை சனி பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு இந்த எல்லாத்துலேயும் ஒரு இடைஞ்சல், முட்டுக்கட்டை, சுணக்கம், சிந்தனை, யோசனை என்பது இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் குடும்பத்தில் மனைவி மற்றும் தங்கள் துணை, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்களுடைய ஆலோசனை மிகவும் உங்களுக்கு தேவை. நீங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாமல் இருப்பீங்க, உங்கள் மனைவி அதுக்கு ஒரு நல்ல யோசனை சொல்லுவாங்க. இல்லை மனைவி முடிவு எடுக்காமல் இருக்கும்போது கணவராக இருக்கவங்க செய்யலாம். அப்போ அது ஆறுதலாகவும் ஒரு நல்ல முடிவாகவும் இருக்கும். மேலும் பிள்ளைகளுடைய படிப்பு என்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும். இதுவரையிலும் பின்தங்கி இருந்த அல்லது ஒரு ஆவரேஜாக படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு மாணவர்கள் இந்த ஒரு நல்ல நேரத்தில் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அதனால் புதனுடைய கிரகம் நல்ல ஒரு ஆட்சியில் இருக்கிறதுனாலும் இந்த இடத்துல உங்களுக்கு பிள்ளைகளுடைய படிப்பும் பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் முன்னேற்ற பாதையில் செல்லும். அவர்கள் எதை வேணாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு தொழில் ரீதியாக ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய ஆர்டர் வரும். உங்களுக்கு இடைஞ்சல்கள் இருக்கிறது போலேயே ஆர்டர்களும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு முயற்சிகளும் நிறைய எடுக்க வேண்டிய வாய்ப்புகள் வரும். மற்றும் பிள்ளைகளுடைய திருமணம் என்று பார்த்தீர்களானால் உங்களுக்கு வந்து வந்து தட்டிக்கிட்டே போகும். அது இப்போ ஒரு நல்ல முடிவை எட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தரும். ஆக இப்போ வந்து நீங்கள் ஒரு அந்த முடிவுக்கு வரக்கூடிய சிந்தனைக்கு வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஆக அந்த கும்பராசிக்காரங்களுக்கு, சனியினுடைய ராசியான கும்பராசிக்காரங்களுக்கு எதுவுமே வெளியே தெரியாது. அதாவது எதுவுமே உங்களுடைய ரகசியங்கள் எதுவும் வெளியே தெரியாமல் வளர்ச்சிகள் என்பது உங்களை அறியாமலே வந்து கொண்டிருக்கும். ஆக உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் நீங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, பேச்சை குறைக்க வேண்டும். மேலும் உங்களுடைய சக உறுப்பினர்கள், சக ஊழியர்கள், தொழில் ரீதியாக இருக்கவங்க அவங்கள்ட்ட எல்லாம் எல்லாத்தையும் நீங்கள் வந்து வெளிப்படையாக சொன்னீர்களானால் அதே உங்களுக்கு சிரமமாகவும் சத்ருவாகவும் மாற வாய்ப்புகள் உண்டு. ஆக நீங்கள் பேச்சை குறைச்சிக்கணும். அதே நேரம் நிதானத்தை கடைபிடித்து ஒவ்வொன்றிலும் செயல்பட வேண்டும். இதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். வீட்டில் முதியவர்கள் மற்றும் குடும்ப சக உறுப்பினர்களுடைய உடல் நலத்தை சற்று கவனித்து கொள்ள வேண்டும். அதற்கான செலவுகள் செய்ய வேண்டிய வாய்ப்புகள் வரும். குடும்பத்தோடு தாங்கள் தங்களது குலதெய்வம் மற்றும் இஷ்ட தேவதைகளுக்கு ஒரு முறை சென்று தரிசனம் செய்து வருவதால் இந்த லேட்டாகிறது, இடைஞ்சலாகிறது, தடையாகிற காரியங்கள் எல்லாம் சிறப்பாகவும் நல்ல ஒரு முடிவையும் எட்டும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஆக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்பது சிறப்பான மாதம்தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதற்கான தடைகள் எங்கெங்கே செக் போஸ்ட் இருக்க மாதிரி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு தடைகள் வரத்தான் செய்யும். அந்த தடைகளை குருவின் நல்ல பார்வையாலும் நல்ல பொசிஷனாலும் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சிறப்படையும். அதே மாதிரி இன்னொன்று ஒன்று சொல்லணும், உங்களுக்கு குழந்தைகள் என்று இதுவரையிலும் சிரமப்பட்டு கொண்டிருந்தவர்கள், குழந்தைகள் பிறக்கவில்லையே என்று இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல செய்தியை காதுக்கு கேட்பீர்கள். பிள்ளைகளாக இருக்கட்டும், பேரன் பேத்தியாக இருக்கட்டும், அதை நீங்கள் இந்த சிறப்பாக காதுகளில் நல்ல தேன் ஊற்றப்பட்டதை போல நல்ல ஒரு செய்திகளை கேட்பீர்கள் என்பதை நினைவு கொள்ளுங்கள். செப்டம்பர் மாதம் மிகவும் சிறப்பாகவே அமைந்துள்ளது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.